வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க வாழ்க, வாழ்க இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, மே 24 முன் ஏழு பிறவி பின் ஏழு பிறவி என்பது பற்றி தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் என்று பேசுகிறார்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரில. சில பேருக்கு இந்த பிறவி, பிறவி தொடர், முற்பிறவி என்பதிலெல்லாம் நம்பிக்கை இல்லாது இருப்பார்கள். ஆனாலும் அவர்களும் நம்பித்தான் ஆக வேண்டும். நாம் நம்முடைய தாய் தந்தையர் மூலமாகத்தான் இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறோம் என்பதனை. எனவே முற்பிறவி பிற்பிறவி என்பதெல்லாம் பற்றி விளக்குவதற்கும் அதனை முன் ஏழு என்றும் பின் ஏழு என்றும் எதனை சொல்கிறார்கள் என்பது குறித்தும் தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த விளக்கத்தை தான் இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். ஒரு செயலை செய்கிறோம். செய்த செயல் என்பது திரும்ப அது எண்ணமாகவோ சொல்லாகவோ செயலாகவோ பிரதிபலிக்கிறது. அது எப்படி பிரதிபலிக்கிறது என்றால், அந்த செய்த செயலானது நம்முடைய ஆன்மாவிலே கருமையத்திலே பதிவாகி விடுகிறது என்பதுதான். அப்படி பதிவாகி விடுகிற செய்தியை நிரூபிக்க நான் மிகவும் பிரயத்தனப்பட வேண்டியதில்லை. கொஞ்சம் மரபணு விஞ்ஞானம் உங்களுக்கு தெரிந்திருந்தால் போதும், நிச்சயமாக அதனை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்வீர்கள். அப்படி பதிந்து கொண்ட அந்த செயல்கள் அது மீண்டும் எண்ணமாகவோ சொல்லாகவோ செயலாகவோ பிரதிபலிக்காமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், அது ஒரு 7 தலைமுறைக்கு அது மீண்டும் புதுப்பிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் அழகாக குறிப்பிடுகிறார்கள். அப்படி என்றால் ஒரு பிறவி என்பதனை 20 ஆண்டுகள் என்று சொல்லுகிறார்கள். அப்படி 7 பிறவிகள் என்பது 7 20 ஆண்டுகள், 140 ஆண்டுகளுக்கு அந்த செயல் மீண்டும் புதுப்பிக்கப்படாமல் இருந்தால் அது செயலிழந்துவிடும், மீண்டும் அது தொடராக வராது என்பதுதான் இந்த முன் 7 பிறவி பின் 7 பிறவி என்று அற்புதமான விளக்கத்தை தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். இதையேதான் ரெசசிவ் ஜீன், டாமினன்ட் ஜீன் என்றெல்லாம் மரபணு விஞ்ஞானம் பேசுகிறது. கொஞ்சம் சிந்தித்தால் இதில் இருக்கிற அறிவியல் உண்மையும் உங்களுக்கு புலப்படும் என்பதனை தத்துவஞானி வேதாத்ரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த கருத்தோடு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.